கடைசி நேரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரையும் தோற்கடிக்கக்கூடிய யுக்தியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று விட்டார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பலாப்பழம் ராமநாதபுரத்தில் தேராது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறிய நிலையில் ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மக்கள் மத்தியில் பலாப்பழ சின்னத்தை தான் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் பாஜகவினர்களும் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கிட்டத்தட்ட ராமநாதபுரம் என்பது திமுகவின் கோட்டையாக இத்தனை ஆண்டுகளாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கூட திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளரான நவாஸ்கனி அவர்கள்தான் மிக பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைந்தார். ஆனால் இந்த முறை மீனவர்களின் பாதுகாப்பிற்கும் ராமநாதபுர வளர்ச்சிக்கும் எந்த ஒரு நலனையும் செய்யாத நவாஸ்கனி மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டால் எங்களது வாக்குகள் கிடையாது என்று அப்பகுதி மக்கள் ஏற்கனவே கூறியிருந்தார்கள். நினைத்தபடியே திமுகவின் வேட்பாளராக அவர்தான் அறிவிக்கப்பட்டார். இதன் மூலமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் ஐந்து நபர்களை மறைமுகமாக வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்கக்கூடிய சின்னத்தையே கேட்கும்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல நரித்தந்திரத்தை செய்தாலும் மக்கள் மத்தியில் பலா சின்னத்தை எப்படியெல்லாம் கொண்டு செல்ல முடியுமோ அப்படியெல்லாம் அனைத்து விதமான செயல்பாடுகள் மூலமாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் பலா சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று விட்டார்கள். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தேர்தலில் நான் நிற்கவில்லை, அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், அதிமுகவை துரோகிகளிடம் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் இந்த தேர்தலில் நான் சந்திக்கிறேன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மக்களிடம் நேரடியாகவே தனது குறைகளையும் தனது சுயநல லாபத்திற்காக இந்த தேர்தலில் நான் சந்திக்கவில்லை என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஒவ்வொரு தெருக்களாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒவ்வொரு தெருக்களாக சென்று தன்னை பற்றியும் தனது அரசியல் பின்புலத்தை பற்றியும் மக்கள் மத்தியில் எடுத்து கூறி எடப்பாடி பழனிசாமி எவ்வாறு அதிமுகவில் நுழைந்தான், எவ்வாறு பொதுச் செயலாளராக வந்தார், எவ்வாறு முதல்வராக பதவியேற்றார், அதற்கான என்னென்ன சதித்திட்டங்கள் எல்லாம் செய்தார் என்ற அனைத்தையும் மக்கள் மத்தியில் கூறி தற்பொழுது பலா சின்னத்தை கொடுத்து விட்டார். தற்பொழுது நேற்று வரை நடந்த கருத்து கணிப்பில் தந்தி டிவி நடத்திய கருத்து கணிப்பில், மேலும் முன்னாள் லயோலா மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பில் ராமநாதபுரம் தொகுதியில் நிச்சயமாக திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளரையும் அதிமுகவின் வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்களையும் விட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைவார் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இந்த மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றியடைவாரா, கருத்து கணிப்பு பலிக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.